தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் இருக்கக்கூடிய அநேக இடங்கள்ல நவம்பர் 6ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை கனமழையாக நமக்கு வந்து பதிவாகும். அடுத்தபடியாக நமக்கு மழை வாய்ப்புகள் தீவிரமாக இருக்கக்கூடிய தேதிகள் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். மயிலாடுதுறையிலிருந்து புதுக்கோட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய தேதிகள் தான் இப்போ நம்ம அறிவிப்புகளில் கொடுத்துருக்கிறோம். 6ஆம் தேதி, 7ஆம் தேதி மற்றும் 8ஆம் தேதிகளில் டெல்டா மாவட்டத்தில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்டங்கள் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இது போன்ற மாவட்டங்களை நமக்கு மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் 6ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை கனமழையாக இருக்கும். ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை இது போன்ற இடங்கள், அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டம், கடலோர பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டம், மதுரை, திண்டுக்கல்ல கணிசமாக நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கிறது நம்ம பார்க்க முடியும் 6ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும். அதனால மழை ரொம்ப அதிகம்.